ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் சுந்தரர் கைலை மலையிலிருந்து பூலோகத்துக்கு வர்றதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்தது இந்த வீடியோவில் பார்ப்போம். திருமுனைப்பாடியில் திருநாவலூரில் ஆதிசைவ மரபுலர் சடையனார் இசைஞானியார் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மகனா சுந்தர பிறக்கிறாரு. எட்நூத்தி நாற்பதாவது ஆண்டு ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தார். இவரோட இயற்பெயர் நம்பியாரூரர். சிவன் தன்னோட நண்பனை பூமியில பிறக்க வச்சாலும் அவர் ராஜ வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இதனாலேயே இவருக்கு மூணு வயசு இருக்கும்போது தேர் ஓட்டி விளையாண்டிட்டு இருந்தாரு. இதை பார்த்த அந்த நாட்டு ராஜா நரசிங்க முனைவர் அப்படிங்கிற ராஜா, இந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்கு, நான் எடுத்து வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அவங்க அப்பாட்ட சொல்றாரு. அதாவது சுந்தரரோட அப்பாட்ட சொல்றாரு. இதுக்கு சுந்தரர் அப்பாவும் தன்னோட மகன் அரசரோட வளர்றது ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அரசர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. அரண்மனையில சுந்தரர் அமோகமா வளர்றாரு. அவருக்கு பதினாறு வயது ஆன உடனே அவங்க அப்பா புத்தூர் சடங்கவி சிவாச்சாரியார் மகளை திருமணம் செஞ்சு வைக்கணும்னு முடிவு பண்றாரு. சுந்தரருக்கான திருமண நாளும் குறிக்கப்படுது. சுந்தரர் கல்யாண நாள் அன்னைக்கு குதிரையில மணக்கோலத்துல புத்தூருக்கு கிளம்புறாரு. மங்கள வாத்தியங்களாம் இசைக்குது. ஊரே விழா கோலமா கொண்டாடுது. திருமண சடங்குகளும் நடக்குது. பட்டாடையில இறங்கின சுந்தரர் மணவரையில போய் உட்கார்றாரு. அப்ப சிவன் சுந்தரருக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும்னு முடிவு பண்றாரு. அவரை சரியான நேரத்துல தடுத்தார் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு பூலோகத்துக்கு வர்றாரு. இந்த கதையோட தொடர்ச்சியை நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.